பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது என்னன்னா, ஏற்கனவே நடந்த அண்ணன் சீமான் அவர்களின் வீட்டில் வந்து ஒட்டப்பட்ட சம்மன் மனு, அந்த சம்மன் மனு வந்து கிழிக்கப்பட்டது என்பதன் அடிப்படையில் அத்துமீறி நடந்த காவல்துறை அதனுடைய போக்கு, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த நிகழ்வில் இரண்டு முக்கியமான செய்திகள், பொய்யான செய்திகள் தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. ஒன்று வந்து அண்ணன் அமல்ராஜ் அவர்களினுடைய கையில் எப்படி துப்பாக்கி இருந்தது, காவல்துறை வந்து அவரை வந்து பிடிக்கும் பொழுது எப்படி துப்பாக்கியை அவருக்கு எதுக்கு கையில் எடுத்தார், அவர் துப்பாக்கியை வந்து எடுத்து மிரட்டினாரா, அப்படி போன்ற வதந்திகளும் கேள்விகளும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளாலும் அதே போல இந்த உடன்பிறப்புகளுக்கு சற்றும் சளைத்தவர்கள் இல்லை என்பது போல நடந்து கொள்கின்ற காட்சி ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது. அப்போ அந்த அமல்ராஜ் யாரு, அவர் கையில எப்படி துப்பாக்கி வந்தது, அவர் எதற்காக கையில எடுத்தாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இந்த வழக்கை கையாண்டு வருகின்ற பிரவீன் ராஜேஷ், இந்த பிரவீன் ராஜேஷ்ங்கிறவர் யாரு, இந்த பிரவீன் ராஜேஷுக்கு பின்புலமாக இருப்பது என்ன, இந்த பிரவீன் ராஜேஷ் வந்து ஒருத்தரை கைது செய்யும் பொழுது நீ அந்த குற்றத்தை செய்தியான்னு கேட்கறதுக்கு பதிலாக நீ நாடார் தானேன்னு கேட்க வேண்டிய அவசியம் என்ன, இன்னும் கூடுதலாக இவர் எந்தெந்த இடத்துலலாம் நீதிமன்றத்துக்கிட்ட கொட்டு வாங்கினவர், அதோடைய விவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் கூடுதலாக ஏற்கனவே ஒரு முறை அண்ணன் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் ஏதோ சொல்லிட்டாருன்னு செய்தியாளர் பெருமன்றம் இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி பத்திரிகையாளர் பெருமன்றம் வந்து கண்டன அறிக்கையெல்லாம் விட்டுச்சு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இயங்குகின்ற காவல்துறை வந்து நேரடியாக ஒருமையிலே திட்டினதோடு மட்டுமல்லாமல் அந்த காட்சி ஊடகத்தினுடைய ஒளிப்பதிவாளருடைய கேமராவை பிடிச்சி தள்ளி இருக்கு. இதற்கெல்லாம் ஏதாவது கண்டன குரலை இந்த பத்திரிகையாளர் பெருமன்றம் எழுப்புமா எழுப்பவில்லையா என்ற கேள்வியோடு இந்த சிக்கல்ல யாரு சட்டப்படி நடந்துக்கிட்டாங்க, யாரு சட்டத்தை மதிக்காம நடந்துக்கிட்டாங்க என்று அறிய வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இப்போ முதல்ல வந்து இந்த பிரவீன் ராஜேஷ்ங்கிறவர் யாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்னா, பிரவீன் ராஜேஷ்ங்கிறவர் வந்து அவருக்கு பின்புலமாக இப்பொழுது சொல்லப்படுகிற செய்தி என்னன்னா, ராஜீவ்காந்தி குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தப்ப அங்க வந்து காவலுக்கு நின்றவர்கள் இறந்து போனாங்க. அப்படி இறந்து போனவர்களினுடைய அந்த பட்டியலில் இருக்கின்ற காவல்துறை அதிகாரிங்கிற ஒரு பேர் வந்து குரு, அந்த குருவினுடைய மகனாக இருக்கிறவர் தான் இவர் பிரவீன் ராஜேஷ். அவர் அப்பாவினுடைய, அதாவது குண்டுவெடிப்பு சம்பவத்தில் இறந்து போனதன் அடிப்படையில் இவர் வந்து அந்த பணியை வந்து வாங்கிட்டு இன்னைக்கு வந்து காவல்துறையில பணியாற்றுகிறாரு அப்படிங்கிற ஒரு பின்புலம் இருக்கு. ஆனா இதே காவல்துறையை சேர்ந்த பிரவீன் ராஜேஷுக்கு இன்னும் கூடுதலான ரெண்டு முக்கியமான ஹைலைட்ஸ் இருக்கு. என்னன்னா, ஒன்று வந்து 2019 அவர் வேலை பார்த்த காவல் நிலையத்தில் ஒரு பெண் வந்து தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு காரணமாக மனு கொடுக்குறாரு. அதாவது ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டை வாங்கி அப்படியே கிடப்பில் போட்டுட்டு எஃப்ஐஆர் எதுவுமே போடலை. ஏன்னா இவர் எஃப்ஐஆர் யார் மேலே கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு இவர் படுத்து தூங்கிட்டாரு. அதன் பிறகு வந்து அந்த பெண் வந்து இவங்க எஃப்ஐஆரே போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு தொடுத்ததன் அடிப்படையில் உடனடியாக நீ எஃப்ஐஆரை போடு, நீ இல்லாட்டினா நீ விசாரணைக்கு உட்படுத்தப்படுவ, எதனால் எஃப்ஐஆர் போடலைன்னு முதல்ல 2019 போட்ட வழக்குக்கு 2020 கடைசி 2021 கடைசியில் இவர் வந்து குறுக்கு வழியில் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் போட்டது மாதிரி அந்த ஏற்கனவே உள்ள அந்த ரெஜிஸ்டரில் மாற்றி கொண்டு போய் மாட்டிக்கிட்ட ஒருத்தர். இன்னொன்று முக்கியமான ஹைலைட் இவருக்கு என்னன்னா, பெசன்ட் நகரில் இருக்கின்ற பாவுவடை கடையில் பண்ண பெரிய சித்திரவாத, பெரிய அராஜக போக்கு என்னன்னா, அந்த பெசன்ட் நகரில் டியூட்டி பார்க்கின்ற அந்த போலீஸ்காரவங்க, அதாவது வேலையில் ஈடுபடுற போலீஸ்காரவங்க அந்த பாவுவடை அந்த கடையில் போய் தினந்தோறும் வந்து நீங்கள் இலவசமாக காவல்துறைக்கு மட்டும் நீங்கள் பாவுவடை கொடுக்கணும், அப்படி இல்லாட்டினா நீங்கள் பின் விளைவுகளை சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லவும், அந்த பக்கத்து அந்த நிகழ்வுகளில் ஒருங்கிணைச்சிக்கிட்டு இருக்கிற காவல்துறை வந்து இல்லை இல்லை கொடுக்க முடியாது, உங்களால் ஆனதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்ன பிறகு இதே பிரவீன் ராஜேஷ் என்ன பண்றாரு, இந்த போலீஸ்கார வந்து அந்த அது பயணத்தை ஒழுங்குபடுத்துகின்ற பேரிகார்டை எடுத்துட்டு வந்து நடுவால போட்டு மக்கள் நடக்க போகின்ற நடந்து போகின்ற பணியில அந்த பாதையில நடுவால போட்டு மறைச்சிட்டு இங்கே வந்து பாவுவடை கடை இருக்கு, அதனால இந்த வழியா நீங்க போகாதீங்க, இந்த வழியா போனீங்கன்னா நீங்க இந்த வடையை வாங்கி தின்னுவீங்க, அப்ப இந்த வடைக்கடைக்காரனுக்கு இது வியாபாரம் போகக்கூடாது, அவன் எங்களுக்கு வந்து இலவசமா வடை கொடுக்கல அப்படின்னு சொல்லி பாரிகார்டை குறுக்க போட்டு தடுத்த ஒரு மகா உத்தமர் தான் இந்த பிரவீன் ராஜேஷ். இது தொடர்பாக அறப்போர் இயக்கம் வந்து ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் கொடுத்து பெரிய சண்டை போட்டு அதன் பிறகு இதை சரி பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் கதை. இப்போ வந்து இவருக்கு என்ன பர்சனல் மோட்டோ, எதற்காக நீ நாடார் தானே என்ற கேள்வியை கேட்கணும். அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை ஒரு சாதியா முத்திரை குத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அது திராவிட முன்னேற்ற கழகம் எந்தெந்த இடத்துல எல்லாம் சந்து கிடைக்குதோ அந்தந்த இடத்துல எல்லாம் அமுல்படுத்திட்டு வருது. இப்போ அந்த வீட்டில் இருக்கின்ற பாதுகாவலராக இருக்கின்ற ஒருவரை நீ கைது கூட பண்ணு, நீ அவரை வந்து ரெக்கவர் பண்ணு, ஆனா நீ வந்து இந்த குற்றத்தை செஞ்சியா, நீ கிழிச்சியான்னு தானே கேட்கணும், நீ நாடார் தானேன்னு எதற்கு கேட்கிற அப்படிங்கிற கேள்வி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை பார்த்து நாம சமூகத்தில் இருக்கிற நம்ம மக்களாக இருக்கின்ற அனைவரும் பார்க்க வேண்டிய கேள்வி, இந்த லட்சணத்துல தான் உன்னுடைய சமூக நீதி அரசு இயங்குகிறதாங்கிறது கேள்வி. அடுத்து இந்த அமல்ராஜ் என்கின்ற ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி யாரு? அவர் எதற்காக கையில துவக்கு வச்சிருக்கிறாரு, துப்பாக்கி வச்சிருக்கிறாரு, துப்பாக்கியில எத்தனை குண்டுகளை வச்சிருக்கிறாரு, அவர் எதற்காக காவல்துறையினர் அவரை வந்து கேப்சர் பண்ணும் பொழுது அந்த துப்பாக்கியை எடுத்து கையில வச்சிருக்கணும்? இந்த கேள்விகள்லாம் காவல்துறையை மிரட்டினார், துப்பாக்கியை காட்டி மிரட்டினார், துப்பாக்கியை காட்டி பேசினார். உண்மையிலேயே அடிப்படை அறிவற்றவர்கள் இந்த காவல்துறை மட்டுமல்ல, இதை தீர விசாரிக்காத செய்தி போடுறவங்க தான். காவல்துறைக்கே அடிப்படை அறிவு இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரியது. ஏன்னா பிரவீன் ராஜேஷுக்கு வந்து பாவுக்கடையில் மிரட்டுறதோடு சரி, ஆனால் இப்போ ஒருத்தர் நம்ம கைது பண்ண போகிறோம், அவருடைய பின்புலம் என்ன, அவருடைய செய்தி என்ன, அவர் என்னென்ன இதெல்லாம் அவருடைய பின்புலம் என்னன்னு தெரிஞ்சிருந்தா இந்த காவல்துறைக்கு இந்த சிக்கல் வந்திருக்காது. இன்னும் சொல்ல போனால் இந்த காவல்துறை போகுது, அதாவது அமல்ராஜ் அப்படிங்கிறவர் வந்து எல்லை பாதுகாப்பு படை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஎஸ்எஃப்ல வந்து 25 வருடம் கடும் குளிர்லையும் காஷ்மீர் எல்லையிலையும் அருணாச்சலம், மணிப்பூர் போன்ற எல்லை பகுதியிலையும் வேலை பார்த்தவர். இந்திய நாட்டை கடும் குளிரில் பாதுகாத்த முன்னாள் பாதுகாப்பு இராணுவ அதிகாரி. அவர் 25 வருஷம் சர்வீஸ் முடிஞ்ச பிறகு எனக்கு இது வரலையும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டு எஞ்சிய வருடங்களுக்கு தான் பயன்படுத்துகிற, அதாவது ஒரு துப்பாக்கி வச்சுக்கலாம்னா வச்சுக்கலாம், அது வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் வேலை செஞ்சவங்க ஒரு துவக்கு வச்சுக்கலாம், அதற்கு முறைப்படி லைசன்ஸ் இருக்கணும், லைசன்ஸ் ஒவ்வொரு வருடமும் புதுப்பிக்கப்படணும், ஒவ்வொரு முறையும் கோர்ட்டில், அதாவது நீ அந்த காவல் நிலையத்தில் வந்து சரண்டர் பண்ணிட்டு அதன் பிறகு புதுப்பிக்கப்பட்ட பிறகு அந்த குண்டுலேருந்து எல்லாத்தையும் எண்ணி வாங்கி போலீஸ்காரன் தான் கொடுப்பான், லைசன்ஸ் கொடுத்தவொடனே போலீஸ்காரன் தான் அதை மறுபடியும் எண்ணி அவர்கிட்ட கொடுப்பாங்க. சரி, இப்படிதான் அவர் கையில துப்பாக்கியோட இருக்கிறார். ஒரு துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர், அவருக்கு அதற்காக ஊதியம் வழங்கப்படுகிறது. 2018 வந்து அவர் ஓய்வு பெற்று கையில வந்து துப்பாக்கியோடு வந்து இங்க இருக்கிறாரு. இங்க இருக்கிற ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் எல்லாம் முக்கியமான இடங்கள்ல வந்து காவல் பணி செய்வது வழக்கம். அதே போல அவர் பல்வேறு இடங்கள்ல 2018க்கு அப்புறம் பல்வேறு இடங்கள்ல காவல் பணிகளை செய்த பிறகு இங்க அண்ணன் சீமான் அவர்களினுடைய வீட்டுக்கு கடந்த 2 வருடங்களாக அண்ணன் சுற்றுப்பயணம், தேர்தல் சுற்றுப்பயணம் போகும் பொழுது மெய் பாதுகாவலராக வருவார். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கலந்தாய்வுக்கு இதுக்கெல்லாம் போகும் பொழுது வீட்டினுடைய பாதுகாவலராக இருப்பார். இப்படிதான் அவருடைய நகர்வு போகுது. அவர் ஏன் காவல்துறை அதிகாரி வரும் பொழுது கையில துப்பாக்கியை எடுத்தாரு அப்படின்னு சொன்னா, ஒரு சட்ட ரீதியான சிக்கல் வரும் பொழுது இது போன்று ஏற்கனவே இராணுவ அதிகாரியாக இருந்தவர்கள், ஏற்கனவே லைசன்ஸ்டு துப்பாக்கியை வைத்திருக்கிறவர்கள் என்ன செய்யணும்னா, ஒரு காவல்துறை அதிகாரி வரும் பொழுது அவர் நம்மளை தான் கைது செய்ய போறாரு அப்படின்னு சொன்னா அந்த துப்பாக்கியை எடுத்து அவர் கையில கொடுத்து, நான் ஏற்கனவே துப்பாக்கி வச்சிருக்கிற ஆளு, லைசன்ஸோட வச்சிருக்கக்கூடிய நபரு, இதை நான் உங்ககிட்ட சரண்டர் பண்றேன்னு கொடுத்தது. ஆனா இந்த பாபுபச்சி மரமண்டைக்கு அது தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவர் யாருன்னு கேட்கவே இவன் தயாரா இல்லை. பிரவீன் ராஜேஷ்ங்கிற ஒரு மலுமட்ட அதிகாரி, நீ யாரு, எதற்காக கையில துப்பாக்கி வச்சிருக்கிறேன்னு கேட்க தயாரா இல்லை. ஆனா இவன் சொன்னதெல்லாம் நீ நாடாரா, நீ நாடாரா, நீ நாடாராங்கிறது தான். அப்போ கையில துப்பாக்கி வச்சிருந்தா எல்லாருமே கெட்டவனா? கையில துப்பாக்கி எப்படி ஒரு அரசியல் துறையில அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய வீட்டில் ஒரு அன்ஆத்தரைஸ்டு பெர்சனா இருக்கக்கூடிய அல்லது அன்ஆத்தரைஸ்டு பெர்சனா இருந்திருந்தா அப்படி எப்படி கையில வச்சிருப்பாரு?
அன்ஆத்தரைஸ்டு பர்சனாவா இருக்கிறாரு? அவர் இந்திய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு கையில துப்பாக்கியோடு இருக்கக்கூடிய ஒரு காவல் ஆய்வாளர், காவல் அதிகாரி. அப்படி இருக்கும் பொழுது இந்த காட்சி ஊடகங்கள் அவர் கையில் துப்பாக்கி வச்சிருந்தார், அவர் கையில் துப்பாக்கி ஏந்தினார், இவ்வளோ கேவலமான செய்திகளை பரப்பக்கூடாது. இப்ப உண்மையிலேயே இந்த நிகழ்வுகள்ல சட்டத்திற்கு உட்பட்டு யார் நடந்தா அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே தான் கையில லைசன்ஸ்டு துப்பாக்கி இருந்த பொழுதும் காவல்துறை தரப்பினர் தன்னை கைது செய்ய வருகிறார்கள், அதனால் தன்னிடம் உள்ள அந்த துப்பாக்கியை எடுத்து சட்டப்படி அவர்களிடம் சரண்டர் செய்ய வேண்டும் என்று சொல்லி நடந்துகிட்ட அமல்ராஜ் சட்டத்தை மதித்து நடந்தாரா? ஒரு தெருப்பொறுக்கியை விட மோசமா ஒரு மகளிர் இருக்கிற வீட்டில் மகளிர் போலீசர் என்கின்ற ஒரு போலீஸ் அதிகாரியும் இல்லாம அத்துமீறி காவல்துறை உள்ளுக்கு நுழைஞ்சதோடும் சரி, அந்த முன்னாள் இராணுவ அதிகாரி 25 வருடம் இந்த நாட்டிற்காக பணிபுரிந்தவர் என்று கூட பாராமல், அதுதான் தெரியாது இந்த மரமண்டைக்கு, அது தெரியாதுல்ல, அவருடைய சட்டையை பிடித்து இழுத்ததோடு மட்டுமல்லாமல் கிழித்து தர தர வந்து நிறுத்தியிருக்கிறார். அதாவது சீருடை அணியாத காவல்துறை அதிகாரி அப்படின்னு யாருக்கு தெரியும்? சீருடை அணியாமல் அவனை கூட்டிட்டு போன அயோக்கியனுக்கு மட்டும்தானே தெரியும் ஒழிய வீட்டுல இருக்கிறவனுக்கு இவன் யாரோ எவனோன்னு தான் தெரியும். சீருடை அணியாத காவல்துறைன்னு மூஞ்சில நெத்தியில எழுதியா ஒட்டி இருக்கு. அப்ப நீங்க யாருங்கன்னு கேட்டு ஒரு காவல் பணி செய்யறவங்க நீங்க யாருன்னு கேட்கறது தவறா சரியா? இது ஸ்டாலின் அரசுக்கு தெரியுமா? ஒரு சட்டத்திட்டம்னா என்னன்னே தெரியாம ஒரு மரமண்ட அரசாவா இது இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப இந்த சிக்கல்ல முழுக்க முழுக்க சட்டத்தை மீறி நடந்து கொண்டது பிரவீன் ராஜேஷ் என்கின்ற ஒரு பாவு வடைக்காக அடித்து கொண்ட ஒரு கேவலம் கெட்ட காவல்துறை அதிகாரி. இந்த காவல்துறை அதிகாரி ஒரு அரசியல் தலைவர் இருக்கின்ற அந்த வீட்டுக்கு கேட்டோட நின்றுக்கணுமே ஒழிய கேட்டை தள்ளிட்டு வீட்டுக்குள்ள போனது தவறு. அதே போல வீட்டுக்குள்ள ஒரு பெண் இருக்கின்ற பொழுதும் வீட்டுக்குள்ள ஆட்கள் இருக்கின்ற பொழுதும் கேட்டில் வந்து ஒட்டிட்டு வந்தது மிகப்பெரிய தவறு. அதை இல்லாம நீங்க கேட்டதை தள்ளிட்டு உள்ளுக்கு போகும் பொழுது ஒரு காவல்துறை பெண் அதிகாரி இல்லாமல் கேட்டுக்குள்ள நுழைஞ்சது மிகப்பெரிய தவறு. இத்தனை தவறையும் செஞ்சுட்டு இதை பத்தி எதையுமே கேள்வி கேட்காம இந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து நின்றுகிட்டு அவரு துப்பாக்கியை தூக்கினார், அவரு சம்மனை கிழித்தார். நான் சம்மனை கிழிச்சு போடாம என்ன ஃப்ரேம் பண்ணி வச்சு மாட்டி கொஞ்சுவாங்களா இல்லை கும்பிடுவாங்களா என்னன்னு? சம்மனை கிழித்து இல்லை, இது அந்த நேரத்தில் ஒரு சின்ன பிள்ளைக்கு கக்கா வந்தா கூட தொடச்சு கூட போடலாம். என்ன சம்மன்லாம் ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல, ஏன்னா ரொம்ப வெறியாகுது இவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து. இந்த இணையதளத்தில் வந்து உடன்பிறப்புகள் ஒன்றுமே தெரியாமல் அவர் கையில் காவல்துறை வந்து தாக்க முயன்றார். நீங்கள் ஃபுட்டேஜை தான் பார்க்குறீங்க. ஒருவேளை இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் இல்லாட்டின்னா இவங்க சோதனை என்ன ஆயிருக்குன்னு தெரியாது. கூட்டிட்டு போனவனை ஒருத்தனை கொன்னுட்டு கூட இவர் தான் கொன்னுட்டாருன்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஃபுட்டேஜ் இல்லை, ஒருவேளை சீமான் அண்ணன் வீட்டில் வந்து கேமரா வேலை செய்யலை, அல்லது வந்து கூட்டிட்டு போன இங்கேருந்து வெளியிலேருந்து போன காட்சி ஊடகத்தார் எவரும் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட்டிட்டு போனவன் ஒருத்தன் மேலே இவங்க ஃபயர் பண்ணிட்டு கூட இவர் தான் கொன்னுட்டாரு, இவர் சீமான் வீட்டில் இருந்த காவல்காரர் தான் இதை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல கூட தயங்காத ஒரு காவல்துறை தான் இந்த காவல்துறை. தயவு செய்து காவல்துறை தன்னுடைய கண்ணியத்தை மீறி நடந்து கொள்ளக்கூடாது. நீங்கள் வந்து யாரோ ஒரு சீமான் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இங்கே தமிழ்நாடு முழுமைக்கும் ஏற்கனவே நீங்கள் வெள்ளோட்டம் போட்டு பார்த்தீங்க. அண்ணன் சீமான் அவர்களை அந்த சென்னை பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஆர்ப்பாட்டத்திற்காக வந்த அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் கைது பண்ணி மண்டபத்துக்கு போகிறதுக்குள்ள தமிழ்நாடு முழுமைக்கும் உள்ள எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. நீங்கள் ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டீங்கன்னா நாம் கண்டன ஆர்ப்பாட்டத்தோடு இவங்க நிறுத்த மாட்டாங்க. அடுத்த நிலைக்கு இவர்களை கொண்டு செல்லாதீர்கள் என்பதை எச்சரிக்கையாக பதிவு செய்து காவல்துறைக்கிட்ட நம்ம என்ன செய்ய முடியும்? காவல்துறையை அவனை அடினா அடிக்கும், பொடினா பிடிக்கும். இந்த காவல்துறையை வைத்து வேலை செய்கின்ற இந்த அரசுக்கு ஒரு அறிவும் இல்லை. ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியை எப்படி ட்ரீட் பண்ணணும், அவரை எப்படி அழைச்சிட்டு போகணும், அவர் என்ன சட்டத்திட்டத்துக்கு ஒரு சம்மனை ஒட்டுறதுல சட்டத்திட்டம் என்ன, அதனுடைய போக்கு என்ன, எந்த இலவும் தெரியாமல் இந்த ஸ்டாலின் அரசு இந்த வேலையை செய்கிறது. தொடர்ச்சியாக இது போல நடந்துச்சுன்னா ஸ்டாலின் அரசு மிகப்பெரிய எதிர்வினைகளை சந்திக்க நேரிடும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.